வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படியே ஜாலியாக ஒரு கொஞ்ச நேரம் ஒரு சின்ன கடல் பயணம் போயிட்டு வருவோம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா வேதாள கடற்கரை. என்ன மீன் வலை தெரியுமா? இது நண்டு வலை. வாங்க ஒரு சின்ன ட்ராவலிங் போய் உங்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும் இல்லையா? காலையில் 3 மணிக்கு போனேன், அவங்களே ட்ராவல் பண்ணேன். கொஞ்சம் தூர பயணம், கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் அந்த பயணம் தொடர்ந்தது.
சுமார் ஒரு 4 மணி நேரம் இந்த பயணத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் லென்த்துக்கு அந்த வலையை பாய்ச்சிருக்காங்க. திரும்ப இவங்க வந்து அடுத்த நாள் காலையில் 3 மணிக்கு தான் போவாங்க. என்னால் போக முடியல. ஸோ இது வரைக்கும் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு பதிவு, ஒரு புதிய அனுபவம் உங்களுக்கு. யாருமே தண்ணி கூட குடிக்கலை. நல்ல வெயில் அப்படியே சுல்லுன்னு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கூடவே இருந்து நானே எடுத்துக்கிட்டு அப்படியே அவங்கள பார்த்துக்கிட்டே இருந்தேன். யாரும் எதுவும் பேசிக்கல அவங்கள தவிர. வேலையில் அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்காங்க. காலை சாப்பாடு கூட யாருக்குமே கிடையாது. ஒரு வழியாக அங்கேருந்து அப்படியே சின்ன ரிட்டர்னில் கொஞ்சம் தூரம் அப்படியே வந்துகிட்டே இருக்கோம். அந்த ரிட்டர்ன்லேயும் அந்த வலையை வந்து அவங்க விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப ஒரு புதுசாக இருந்தது எனக்கு. பார்த்துக்கிட்டே இருக்கேன். 10 மணி கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். இப்போ திரும்புகிற கண்டிஷன். 4 மணி நேரத்தை ட்ராவலிங்க்கு அப்புறமா காலைல ஒரு 10 மணிக்கு அப்படியே கரைக்கு திரும்பக்கூடிய ஒரு இது. திரும்பும்போது அந்த வலையை அவங்க விட்டுக்கிட்டே இருக்கிறத பார்க்குறீங்க. எனக்கு என்ன இதில் தோணுச்சுன்னா, அடுத்த நாள் காலையில் போயிட்டு சீக்கிரமாக போய் அவங்கள நண்டு எப்படி இந்த வலையில் நண்டு மாட்டியிருக்கு, எவ்வளோ நண்டு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது. ட்ரை பண்ணலான்னு பார்த்தா உண்மையை சொல்லணுன்னா தூங்கிட்டேன், போக முடியல. ஸோ இன்னொரு சந்தர்ப்பத்தில் அந்த பதிவையும் நான் எடுத்து உங்களுக்காக இன்னும் பிரமாதமாக சிறப்பாக போட்டுடலாம். இப்போ ரிட்டர்னில் இருக்கோம். மனசுக்குள்ள ஒரு திக்கு திக்குன்னு தான் இருந்தது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா அதில் ட்ராவல் பண்ணது. ஒரு வழியாக அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே மெல்ல கடற்கரைக்கு திரும்பிட்டோம். பக்கத்தில் நெருங்கிட்டோம். ஆனால் உண்மையை சொல்லணுன்னா எப்படா கரைக்கு போகலான்னு தான் இருந்துச்சு. அப்படி சின்ன பயம் வந்தாச்சு. இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.